ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெரி சிம்பிள், நம்ம மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ரவை இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். ரவை இரநூறு கிராம் எடுத்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும் நம்ம. ஸோ கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஜீனி நம்ம நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கோம். ரவை இரநூறு எடுத்திருக்கனால ஜீனி நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கோம். அடுத்து மூணாவது வந்துட்டு நம்ம வாழைப்பழம் எடுத்திருக்கோம். நாலு வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான், மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். இதை வச்சு தான் நம்ம ரவை பணியாரம் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ கொடுங்க. கொஞ்சோண்டு நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மொத்தமாக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அது கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்துட்டு சட்டியை எடுத்து பணியார சட்டியை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த மா இந்த பணியாரத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து நம்ம அதை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஊ மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ மெதுவாக ஊற்றணும், அளவு பார்த்து ஊற்றணும். எக்ஸ்ட்ரா ஊற்றினோம்னாலும் வெளியில் நெம்பி வந்துடும். எல்லோரும் மைதா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வந்துட்டு மூணே மூணு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பொருட்கள் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். ரவை, வாழைப்பழம், ஜீனி, இந்த மூணும் இருந்தால் போதும். உங்களுக்கு நல்ல சாஃப்டான நல்ல பஞ்சு போல் நல்ல பால் மாதிரி உங்களுக்கு பணியாரம் வந்துடும். அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு சைடு மட்டும் கருகிடும், அதுக்காக ஃபுல் சைடு வேகணுன்றக்காக நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப விட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாவே அந்த ஒன் சைடில் ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்படி எதுக்காக மாற்றி மாற்றி விடுறோன்னா, கா நடுவில் இருக்கிற அந்த இது வந்துட்டு சீக்கிரமாகவே வெந்திருக்கும். ஸோ சைடில் இருக்கிறதுக்கு அந்த ஃப்ளேம் அதிகமாக போகாது அப்படின்றனால நம்ம சைடில் இருக்கிறத நடுவுலையும் அப்புறம் கார்னரில் இருக்கிறது இப்படியும் பெரட்டி பெரட்டி விட்டுக்கிறோம். ஸோ ரொம்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்கணும், அப்போ தான் மீடியம் கலக்கு எடுக்கணும். ஸோ வெந்துருச்சு. நான் இப்போ அதை வந்து எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அவ்வளோதான், நம்ம ஈஸியாக ரவை பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு, ஈஸியான பொருட்கள் வச்சு. அவ்வளோதான், நம்ம ரவை பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Kuyil Fashion-ஐ. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.